Welcome back YouTube channel. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா பசியார் ஹோட்டல். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா மதுரையில ரெண்டாவது பிரான்ச் இருக்கு. ரெண்டாவது பிரான்ச் இங்க மதுரையில லொகேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முனிச்சாலை தினமணி தேட்டர் ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. நேற்று நம்ம ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லாபுரம் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட் உள்ள பசியார் ஹோட்டல், அது பிரான்ச் 1. பிரான்ச் 2ல தான் இன்னைக்கு நம்ம எடுக்க போறோம். இங்க பார்த்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, கஸ்டமர் ரிவ்யூஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். இங்க rice, noodles, parotta, dum parotta, roll parotta, வீச்சு parotta, chicken rice, chicken noodles, chicken வாழையில பரோட்டா, மட்டன் வாழையில பரோட்டா, கலக்கி ஆம்லேட்டு, முட்டை வீச்சு, முட்டை சிலோன் பரோட்டா, chicken வாழையில பரோட்டா, எல்லா அதில் உள்ள வெரைட்டிஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா grill, பரோட்டா. இது போக கிரில்லுக்கு 2 மைனஸ் கொடுத்துருக்காங்க. இது போக உங்களுக்கு carrot with onion, green sauce, நூல் பரோட்டா இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட் நூல் பரோட்டா தான். பாருங்க, அப்படியே நூலாக இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து சால்னால மிக்ஸ் பண்ணி அப்படியே அடிச்சு இறக்குனாலே போதும், அப்படியே தொண்டைக்கு எதமாக இறங்கும். செட்டு இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, chicken rice இருக்குது, biryani, leg piece, egg, chicken 65. Sir, நம்ம ஹோட்டலில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கஸ்டமர் வந்தாங்க எது விரும்பி சாப்பிட்றாங்க?
விரும்பி சாப்பிட்றது வந்து நூல் பரோட்டா, தம் பரோட்டா சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழி மத்தியானம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சாப்பாடு விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழி ரோஸ்ட்டு பண்ணி கஸ்டமரே கேட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம குடல் ரோஸ்ட்டு, மட்டன் சுக்காவை அதுவும் ரோஸ்ட்டு இங்கே ஆரம்பித்ததுலேருந்து நார்மலாக யாருமே வாங்க மாட்டாங்க. எல்லாமே ரோஸ்ட்டு பண்ணி தான் கேட்டு நம்ம எல்லாமே இது பண்ணுவாங்க. அப்போ எல்லா வர்ற கஸ்டமர் எல்லாருமே ஒரு தடவை வாங்கிட்டு போயிட்டு ரெண்டாவது தடவை எனக்கு இதான் வேணும்னு விரும்பி வாங்கிட்டு போகிற மாதிரி நம்ம எல்லா ஐட்டமும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
நம்ம கடை ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் சார்? நம்ம மதுரையில் வந்து சார் இப்போ வில்லாபுரத்தில் வச்சிருக்கோம். செகண்ட் நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். செகண்ட் இன்னொன்று வந்து மாகாளிப்பட்டியில் ஆரம்பிக்கிறீங்க. இப்போ கடை டோட்டலாக ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
அந்த வில்லாபுரம் கடை ஆரம்பித்து எப்படியும் ஒரு 3-4 வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வேறு இடத்துல வச்சுருந்தோம். அது அந்த இடம் சுச்சுவேஷன் இல்லாதனால நம்ம அதை இது பண்ணியாச்சு. இப்போ வில்லாபுரத்தில் ஆரம்பித்து இப்போ எப்படியும் ஒரு 4 வருஷம் இருக்கும். 4 வருஷம் இருக்குது. அது நல்லா ரன் ஆகி நல்லா போய்க்கிருக்கு.
ஸோ நம்ம வந்து வீடியோ செக் பண்ண எடுக்கும்போது chicken rice பண்ணுறாங்க, பண்ணிட்டு ஒரு 4-5 பீஸ் வச்சு அதில் வச்சு பேக் பண்ணுறாங்க. அதெல்லாம் கஸ்டமர் வந்து கேட்கும்போது ரிவ்யூ கொடுக்குறாங்களா, எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படிலாம்?
கண்டிப்பாக. அது மொதல் என்னங்க நான் chicken rice தானே கேட்டேன், என்ன மேலே ஏதோ வச்சுருக்கீங்க அப்படின்னு. உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காண்டி வைக்கிறோம் அப்படின்றோன்னே வாங்கிட்டு போய் திருப்பி ரெகுலராக இந்த சரி மற்ற இடத்துல குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, நம்மகிட்ட குவான்டிட்டியும் நிறையா வைக்கிறீங்க, சாப்பிட முடியல எங்களால் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு லெக் பீஸ் வச்சு கொடுக்குறோம் அப்படின்றப்ப கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்க. அதனால் அடுத்த நாள் விரும்பி வந்து எனக்கு ரைஸ் தான் வேணும் அப்படின்ட்டு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுக்கு முக்கியமானது.
chicken ரைஸில் 4 பீஸ் chicken 65 வச்சு அப்படியே பேக் பண்ணி கொடுக்குறாங்க. கம்மியாக இருக்குது. பரோட்டாலாம் பார்த்தீங்கன்னா 12 ரூபா தாங்க. அது நல்லா சாப்பிட்லாம் பரோட்டாலாம். ஸோ ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக இருக்குது நம்ம பிளேஸில். காம்ப்ளிமெண்ட்ரியாக chicken 65 plus chicken rice pack பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு. மதுரை பக்கம் வந்தீங்கன்னா முனிச்சாலையில் உள்ள பசியார் ஹோட்டல் வாங்க, சாப்பிட்டு பாருங்கள், தரமாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது வெரைட்டிஸ்லாம். மெனு கார்டு பாருங்கள், சுற்றி பாருங்கள், மெனு கார்டு ஃபுல்லாக வெரைட்டிஸ் இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் பரோட்டா கேட்டிங்கன்னா ஒரு 8 வகை பரோட்டா இருக்குது, 10 வகை பிரியாணி இருக்குது, எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, வாத்து இருக்குது, முயல் இருக்குது, காடை இருக்குது, பிரான் இருக்குது, எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது.
சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே வந்து ஸ்பைசஸ் எல்லாம் அவ்வளோவா பெருசாக இருக்காது, எல்லாமே சட்டிலாக தான் இருக்கும். பையனுமே விரும்பி சாப்பிடுவான். நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ஹோட்டலுக்கு வந்தப்போ எல்லாமே ட்ரை பண்ணோம். இப்போ ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். நாங்கள் நல்லாயிருக்கும் எல்லாமே.
ஓகே, இங்கே வந்து வேறு என்னென்ன ட்ரை பண்ணிக்கிங்க?
இங்கே வந்து மீன் குழம்பு அன்றைக்கி ட்ரை பண்ணேன். அப்புறம் மட்டன் குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். அதுவுமே நல்லாயிருக்கு.